ஒரு சந்தேகம் சாமி, குழந்தை பிறக்கிறது பத்து மாசத்துல தான்.
என்ன? ஆமா,
ஆனா பிறந்த நாள் கொண்டாடும் போது கரெக்டாக ஒரு வருஷம் ஆகுது. அது எப்படி?
பன்னெண்டு மாசம் வேணும்.
பன்னெண்டு மாசமா எப்படி?
ஆமா, ஏன்னா இப்ப யார் நீ?
எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பா நம்பிராஜே,
உங்க அப்பா வேறடா. நம்ம நானா காவு கவிரத்தேவன் போடணும்ல.
நான் வீரத்தேவன்.
ஆ, நானாங்கிற வந்துருதா முகவரி?
ஆமாம்.
அப்ப அப்பாவுடைய விலாசம் போடணும்னா அப்பா ரெண்டு மாசம் சுமக்கிறாரு, அம்மா பத்து மாசம், மொத்தம் பன்னெண்டு மாசம்.
போகணும்னு. ஓ சொ பன்னெண்டு மாதம்.
ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு பன்னெண்டு மாசம். பிந்தைநாதம், பிந்துநாதம், பரநாதம், பராபரநாதம், அமர்நாதம்ங்கிற ஐவகநாதம்.
ஆ
விந்து வடிவமாக ஆணுடைய கருவில ரெண்டு மாசம். ஒரு நாள் பெண்ணின் தாயின் கருவறைக்கு போகுது. மூணாவது நாள் தைலமா இருக்கு, ஏழாவது நாள் மலர்ந்திருக்கு, முப்பதாவது நாள் முழு பிண்டமாகுது, இரண்டாவது மாதம் தலை உண்டாகுது, மூன்றாவது மாதம் வயிறு உண்டாகுது, நான்காவது மாதம் முதுகெலும்பு உண்டாகுது, ஐந்தாவது மாதம் பாதம் உண்டாகுது, ஆறாவது மாதம் ஜீவன் உண்டாகுது, ஏழாவது மாதம் கண்மூக்கு செவி உண்டாகுது, எட்டாவது மாதம் சகல உறுப்புகளும் பூர்த்தியாகுது, ஒன்பதாவது மாதம் பூர்வ ஜென்ம நினைவு உண்டாகுது, பத்தாவது மாதம் குழந்தை தலைகீழாக திரும்பி பூமியை நோக்கி கதறி வருது. இதுதான் ஆன்மீகம் அங்க இருக்க கருத்து. அதுக்குள்ள அறிவியல் இருக்கு.
ஆ
ஆறாவது மாதம் குழந்தைக்கு நினைவாற்றல் உயிர் வந்துருச்சா?
வந்துருச்சு.
ஏழாவது மாதம் வளகாப்பு கொண்டாடணும்.
ஆ
ஏன் வளகாப்பு கொண்டாடணும்? பொம்பளை பிள்ளைய மங்களகரமாக குளிப்பாட்டி புத்தாடை உடுத்தி தலைக்கு பூச்சூடி அதுக்கு சந்தனம் பூசி வளையெல்லாம் மாட்டி புள்ள மகிழ்ச்சியாக இருந்தால் வயிற்றுல இருக்கிற புள்ள மகிழ்ச்சியாக இருக்கும்.
ம்
அதனால தான் தாய் தூங்குனா புள்ள தூங்கும், தாய் சிரிச்சா புள்ள சிரிக்கும், தாய் முழிச்சிருந்தா புள்ள முழிச்சிருக்கும், தாய் அழுதா வயிற்றுக்குள்ள புள்ள அழுகும், தாய் கோவப்பட்டா வயிற்றுல இருக்கிற புள்ள கோவப்படும். இதான் யதார்த்தம், இதான் உண்மை. அதனால தான் ஆறாவது மாதத்திலிருந்து பத்தாவது மாதம் வரைக்கும் கருதுபுள்ள புள்ளையை சுமக்கிற தாய்மார்கள் நம்ம நாட்டில் எவ்வளவோ வீர வரலாற்றுக்கள் உண்டு. அதை படிக்கணும், கோயில்களுக்கு போகணும், நல்ல சங்கீதம் கேட்கணும். அப்படியெல்லாம் கேட்டு படித்து காத்திருந்தால், கோயில்களுக்கு போயிருந்தா பிறக்கிற புள்ள சான்றோனாக பிறக்கும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். இங்கே வீட்டுக்கு வீடு தொலைக்காட்சி பெட்டின்னு ஒரு தொல்லையை கொடுத்து அதில் நாடகம்ங்கிற சீரியலை போட்டு மாமியா தலையில கல்லை தூக்கி எப்படி போடுறதுன்னு அதையே பார்த்து அழுதுகிட்டு இருந்தா வயிற்றுக்குள்ள இருக்கிற புள்ள எப்படி சான்றோனா பிறக்கும்?
ஐயா நாயின் ஆமாம், நாயினி நந்தினி.